வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல். இந்த தேர்தலுக்கு அதை சந்திப்பதற்கு அனைத்து கட்ட வேலைகளையும் ஆரம்பித்து விட்டார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். திமுக தன்னுடைய வேலையை கரெக்டா செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மற்றவங்களாம் செய்ய ஆரம்பிச்சாங்களா இல்லைன்னு தெரியல. அதாவது சிஸ்டமேட்டிக்கலா பண்ணியிருக்கார். முதல்ல நான்காவது தூண் பத்திரிகையாளர்கள் அவர்களை போட்டு போர்வை போட்டு போத்தி மூடிட்டார். அதே மாதிரி பத்திரிகையாளர் மன்றத்துக்கும் பணத்தை கொடுத்துட்டு கை நீட்டி வாங்கிட்ட பிறகு நம்ம அவங்க சொல்றதுக்கு நம்ம கேட்டுதானே ஆகணும், நம்ம அடிமை தானே. அப்படி ஆயிடுச்சு. ஸோ நிருபர்கள் மூலமா ஓனர்களுக்கு பணம் போய் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து அரசியல் யுக்தி, அது நம்ம ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க இப்ப பத்திரிகையாளர்கள் எல்லாரையுமே புத்திசாலித்தனமா வளைச்சு பிடிச்சிட்டாங்க திமுக. இது வந்து தினகரன் ரமேஷ் வந்து ரொம்ப திறமையா இதை கோஆர்டினேட் பண்ணதா சொல்றாங்க. எப்படியோ செஞ்சு முடிச்சிட்டாங்க. எல்லா பத்திரிகையாளர்களும், அதாவது தொண்டான் துடுக்கான் ஆயிரம் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, அவங்கள விடுங்க, மெயின் ஸ்ட்ரீம் மெயினா உள்ளவங்க எல்லாரும் வந்து திமுகவுக்கு சார்பாக எழுத போறாங்க. முடிவு எடுத்துட்டாங்க. அந்த முடிவுல மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஜெயிக்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மறுபடியும் நம்ம திமுக ஆட்சியாளர்களை சந்திக்க வேண்டியதுதான், தயாரா இருந்துக்கோங்க. ஏன்னா எதிரணியில் இருப்பவர்கள் எல்லாருமே உளுத்து போச்சு, எல்லாம் பேஸ்மெண்ட் வீக் ஆகி போச்சு. புரியுதுங்களா? அவரு நம்ம நாம் தமிழர் கட்சி புஸ்வானமா போயிடுவார், சந்தேகமே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம விஜய் ஒன்னும் தேராது, அதுவும் தேராது, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அதுவும் தேராது. அதிமுக வந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய லாபத்திற்காகவும் அவருடைய பையனுடைய லாபத்திற்காகவும் ஒட்டுமொத்த அதிமுகவையும் அப்படியே பிஜேபி காலடியில சமர்ப்பித்தார், சமர்ப்பித்து விட்டார்.
வெக்கம், மானம், சூடு, சொரணை, சுயமரியாதை எதுவுமே இல்லாம எதுவுமே அடகு வச்சிட்டார். யாருக்காக? பழனிசாமி அவர்களுக்காக, அவருடைய பையனுக்காக. அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கு. பிஜேபி ஃபுல் மிரட்டல்ல வச்சிருக்காங்க. அதனால ஒன்றும் பண்ண முடியல இவரு. ஆனா ஏயா உங்க ரெண்டு பேருக்கு தானே பிரச்சனை, அதிமுக ஏன் போய் அடகு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுக தொண்டன் கூட கேட்கல, முன்னணி தலைவர் கூட கேட்கல. ஜெயக்குமார் பீத்துவார் அப்படியே மைக்கு முன்னால, ஒரு ஆணியம் புடுங்கல அவரு. செல்லூர் ராஜு காமெடி அந்த ஆளு. நம்ம முனுசாமி வரிஞ்சு கட்டி நிப்பாரு, வாயே துறக்கல. திண்டுக்கல் சீனிவாசன் வாயே துறக்கல. அப்ப நீங்க தான் என்ன பழனிசாமி அவர்களுக்கு அடிமைகளா? நீங்க நீங்க அடிமை சாசனம் அவருக்கு எழுதி கொடுத்துட்டீங்க. அவர் அதிமுக போய் பிஜேபி கிட்ட அடகு வச்சுட்டார். அடகு வைக்கல, வித்துட்டார். அடுத்து அதிமுக பிஜேபி கூட மெர்ஜ் ஆயிடும். அண்ணா எக்காரணத்தை கொண்டும் பிஜேபி கூட கூட்டணி முடியவே முடியாது, நடக்கவே நடக்காதுன்னு பீத்திக்கின இபிஎஸ் காலில் போய் விட்டார். பாத்தீங்களா? அரசியல்வாதிகளுக்கு சூடு சொரணை மானம் இது எதுவுமே கிடையாதுங்க. அவங்களுக்கு தேவை பணம், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். கட்சி எப்படி வேணா போகுது, தொண்டை எப்படி வேணாலும் போறான். எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட கட்சி அதிமுக. திருமதி ஜெயலலிதா அவர்களால் வீரமிக்க வீரம் அங்கையாக செயல்பட்ட கட்சி இப்போ சோரம் போய் பிஜேபி காலில் விழுந்து காலை கழுவி குடிச்சுட்டு இருக்குது அதிமுக. எவ்வளோ பெரிய அசிங்கங்க அது, எவ்வளோ பெரிய கேவலம். இப்படி ஒரு பொழப்பு அதிமுகவுக்கு தேவையா? சரி, அப்படியே பழனிசாமியா உங்க பையனையும் என்ன பண்ணிடுவாங்க கவர்மெண்ட்? இல்ல என்ன என்ன பண்ணிடுவாங்க? கழுத்து அறுத்துருவாங்களா? தனியா எடுத்து போட்டுருவாங்களா? கேஸ் போட முடியும். மிஞ்சி போச்சு போனா ஜெயிலுக்கு போக முடியும். ஜெயிலுக்கு போங்க, இதை விட என்ன இருக்குது? லட்ச கோடிகளை சம்பாதிச்சு வச்சிருக்க நீங்க ஜெயிலுக்கு போறல என்ன ஆயிட போகுது? ஜெயில போய் நான் எல்லா அக்யூஸ்டோட ஒல்லா படுக்க போறீங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜெயிலு, கேட்ட சாப்பாடு எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போறாங்க. இருந்துட்டு போங்களேன், ஏன் அதை யோசிக்கிறீங்க? அதெல்லாம் சரியாது, அதெல்லாம் பண்ண மாட்டோம், எங்க உடம்பையும் நோகக்கூடாது, உடம்பையும் நோகாத சம்பாரிச்சணும்னா என்னங்க இது? அப்படி நினைச்சிருந்தா ஜெயலலிதா மேடம் ஜெயிலுக்கு போயிருக்க முடியுமா? பழனிசாமி ஏன் தான் இப்படி ஆயிட்டாருன்னு தெரியலங்க. ரொம்ப கேவலமா போயிட்டாருங்க. அதிமுகவுடைய நிலைமை நாளைக்கு என்ன ஆகும் தெரியல. தாமரையோட சங்கமம் ஆயிட போகுது அதிமுக.
ஏன் உங்களால் வளர்க்கப்பட்டவர் உங்ககிட்ட இருந்தவர் தானே நம்ம செந்தில் பாலாஜி. ஜெயில இல்லையா? இருந்துட்டு வரலையா? செத்தா போயிட்டாரு. ஜம்முன்னு இருக்காரு பாருங்க, மாப்பிள்ளை மாதிரி இருக்காரு. போங்க ஜெயிலுக்கு, என்ன ஆயிட போகுது உங்களுக்கு? அதை விட முக்கியமா பிஜேபி கிட்ட போய் காலில் விழுந்து காலை கழுவி அடிமையா இருக்க தயாரா இருக்கிறீங்க. ஆனா தன்மானத்தோட வாழறதுக்கு நீங்க தயாரா இல்லை அதிமுக காரர்கள். இது எவ்வளவு பெரிய அசிங்கங்க. ம் யாருமே இது வந்து திமுக காரர்கள் சரியா பிளான் பண்ணிட்டாங்க. இது விளங்காத கூட்டணி, இது உருப்படாது, நம்ம வந்து ஸ்ட்ரிக்டா வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். கரெக்டா ஆரம்பிச்சு காய் நகர்த்தனமானா வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க டிஎம்கே. ராஜதந்திரமா அவங்களும் பண்ணிட்டாங்க. அண்ணா திமுக கிட்ட இல்லாத பணமாங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லாத பணமாங்க. IT wing என்னங்க வச்சிருக்கிறீங்க நீங்க? IT wing என்னங்க செயல்படுது? எவனாவது மூலக்காரன் இருக்கிறாங்க அந்த ஐடி விங்ல? சோம்பேறி பயிர்களும் அறிவில்லாதவனுங்களும் ஜடங்களையும் வச்சிருந்தா அந்த IT wing எங்க எங்க இருந்து விளங்கும்? IT wing சும்மா கில்லி மாதிரி வேலை செய்ய வேணாவா? ஐடி விங்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல அதிமுக. சோம்பேறிங்களும் நாதாரிங்களும் இருந்தாலும் IT wing எங்க இருந்து உருப்படும்? எப்படி அதிமுக வளரும்? இதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது, யாருமே யோசிக்கிறது கிடையாது. அப்பா நம்ம தலை தப்பிச்சா போதுண்டா அப்பா அப்படின்னு நினைச்சுக்கின்னு இன்னைக்கு கோட்டையை விட போறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஜெயிப்பாரா? சத்தியமா ஜெயிக்க மாட்டேன், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏங்க அவர் தான் ஓபிஎஸ் வானாவே வானான்றாரு, ஓபிஎஸ் பார்த்து அலறாரு. நீ புத்திசாலியா இருந்தா நமக்கு யார் எதிரி அப்படின்னு நீ பார்க்கணும். நமக்கு யார் எதிரியோ அவனை வந்து காலி பண்ணணும், அரசியல் ரீதியா காலி பண்ணணும் அப்படின்னா காம்ப்ரமைஸ் ஆகணும். நமக்கு தேவையானங்களால் கூட்டணி வச்சிடணும். கூப்பிடு எல்லாரையும், சசிகலா, டிடிவி தினகரன், நம்ம ஓபிஎஸ் எல்லாரையும் கூப்பிடுங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு வேலையை ஆரம்பிங்க. ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு ஈகோ, அதனால உருப்படாத போக போறீங்க. இந்த ஓபிஎஸ்க்கும் ஈகோ, இபிஎஸ்க்கும் ஈகோ, எல்லாருக்கும் ஈகோ. ஆக நீங்க வந்து மண்ணை கவ போறீங்க. மறுபடியும் மண்ணை கவுறது மட்டும் இல்ல, அண்ணா திமுகவை காலி பண்ண போறீங்க.
அதுக்குதான் இவ்வளோ வேலை நடக்குது. ஆனா பிஜேபிக்காரங்க என்ன சாதாரணமாக தான் நினைச்சேன், நான் பயங்கர புத்திசாலியா காய் நகர்த்துறாங்க. அதுக்கு அதிமுக ஒன்னே போதும். அடிமைகளாக சரண்டர் ஆயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பார்ப்போம், இனிமேலாவது சுறுசுறுப்பா இருந்து ஏதாவது பண்றாங்களா இல்லையா பார்ப்போம். நீங்க என்ன நீங்க தரிகணத்தும் போட்டாலும் திமுக தான் ஜெயிக்க போகுது. பிஜேபியை விட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா டஃப் இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.